ஒரு காணொலியில நம்ம இன்னைக்கு வானத்தில் நடந்த ஒரு ஆச்சரியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்குன்னு சொல்கிறது 25 ஜனவரி 2025. ஒரு வீடியோ அப்லோட் ஆகும்போது 2026 ரிபப்ளிக் டேவாகவும் இருந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மிட் நைட்டில் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்கிறேன். இது நாளைக்குமே வரவும் போகுது. இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வை நீங்களும் போய் பார்க்கலாம் நாளைக்கு. அப்படி என்னப்பா ஆச்சரியமான நிகழ்வு இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 6 கோள்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரே நேர்கோட்டில் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் 3 கோள்களை நம்மளோட வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மித்தம் 2 கோள்களை டெலஸ்கோப்பை வச்சு தான் பார்க்க முடியுன்ற மாதிரி தகவல்களும் சொல்லியிருந்தாங்க. அப்படி எந்த 3 கோள்களை வெறும் கண்ணால பார்க்கலாம், எந்த கோள்களை பார்க்கலான்ற இன்னொரு காணொலியில பார்க்கலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Maduraikuruvi. அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை பத்தி நம்ம ஆச்சரியம் பட்டிருக்கோம். சில இது வானத்துல நிகழும் போது சிலர் சொன்னா மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் என்தூசியாஸ்டிஸ்டா இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த தகவல்களும் தெரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிசம்பர் மாசம் பார்த்தா நம்ம ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிடுறோம். அந்த ஒரு ஷார்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, டிசம்பர் மாசத்துல இருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்கும் வீனஸ் கோளை பார்த்தோம் அப்படின்னா வெறும் கண்ணாலே வானத்துல பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம பிப்ரவரி 25 வரைக்குமே தெரியும்னு நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தகவலானது வந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 25ஆம் தேதிக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 கோள்களை நம்மளால பூமியில இருந்தே பார்க்க முடியும். அதுல 3 கோள்களை பார்த்தோம் அப்படின்னா வெறும் கண்ணால பார்க்க முடியும்னு தகவலும் ஒவ்வொரு நியூஸ்லயும் பார்த்தா சொல்லி இருந்தாங்க. அது 22ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி தெளிவா தெரியும், அந்த நேரத்துல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மாசம் ஃபுல்லுமே இருக்குன்ற மாதிரியும் சொல்லி இருந்தாங்க. ஒரு தகவலை பார்த்து ஆர்வத்துல சரி நம்ம இன்னைக்கு போய் பார்க்கலாம்னு தான் நானும் போய் பார்க்க போயிருந்தேன். அவங்க சொன்ன மாதிரி 3 கோள்கள் நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அந்த 3 கோள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு மார்ஸ், இன்னொன்னு ஜூபிட்டர், இன்னொன்னு வீனஸ். 3 கோள்களும் பார்த்தோம்னா வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். வெறும் வானத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 கோள்கள் மட்டும் ரொம்பவே பிரைட்டா இருந்தது. குறிப்பா வீனஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பளிச்சுன்னு இருக்கு. மித்த நட்சத்திரங்களோட இந்த ஒரு வீனஸ் கோள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பிரைட்டா இருக்கு. அதை வச்சு தனித்தனிமையாவே கண்டுபிடிச்சிடலாம் இது வீனஸ் தானே. இதற்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜூபிட்டரும் பார்த்தோம்னா பிரைட் கலர்ல தான் இருந்தது. வீனஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியா இருந்தது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மல்டிபிள் கலர்ல ஒரு ரெட்டு ஒயிட்டு கலந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் தெரியுது. அதுதான் பார்த்தோம் அப்படின்னா மார்ஸ்ன்னு சொல்றாங்க. சரிப்பா இவ்வளவு சொல்றீங்க, இந்த கதையெல்லாம் நீ எப்படி உறுதிப்படுத்தின அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நம்ம பிளே ஸ்டோர்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆப்புகள் இருக்கு. இந்த நிறைய ஆப்புகள் மூலமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த கோள் எந்தெந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி லாங்கிடியூட் லாட்டிடியூட பேஸ் பண்ணியான தகவல்களும் கிடைக்கப்படுது. இதை வச்சு நீங்க இப்போ அந்த போனை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி அந்த நட்சத்திரத்துக்கிட்ட கொண்டு போனீங்க அப்படின்னா நட்சத்திரத்துக்கிட்ட கொண்டு போக முடியாது. நட்சத்திரம் இருக்கிற ஏரியாவை நோக்கி நீங்க போனை வச்சீங்க அப்படின்னா கரெக்டா மார்க் பண்ணி காட்டுது அந்த இடத்துல இருக்கிறது என்ன கோளுன்னு. மட்டும் இல்லாம நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய சேட்டனும் சரி நெப்டியூனும் சரி அதே இதுல பார்த்தோம் அப்படின்னா தெரியும் காட்டுது அந்த இடத்துல இருக்குதுன்னு. பட் அதை நம்ம நார்மலான கண்களை பார்க்க முடியாதனால நம்மளால அதை பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாம எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூப்பர் டெலிஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா சேட்டன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வளையம் முதற்கொண்டு பார்க்கலான்ற மாதிரி தகவலும் சொல்லியிருந்தாங்க. நீங்க சென்னையிலேயோ ஏதோ கோளரங்குகளுக்கு பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அங்க டெலிஸ்கோப்ல காட்டப்படும்ன்ற மாதிரி தகவலும் சொல்லியிருந்தாங்க 25ஆம் தேதி வரைக்கும்னு.
இதுக்கப்புறமா போய் பார்க்க முடியுமா என்னன்றால் என்னால் சொல்ல முடியாது. இப்படி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் கேப்சர் பண்ணி வச்சிருக்கேன். இது அந்த சேட்டனோட வளையத்தையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேட்டனோட வளையத்தை கிடையாது. நான் சொல்லக்கூடிய அந்த வெறுங்கண்ணாலே பார்க்கக்கூடிய அந்த 3 பிளானட்டை வந்து நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் முதல் முதல்ல காட்ட போகிற எந்த ஒரு பிளானட் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வீனஸ். அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது தான் ஜூபிட்டரு. அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடியதான் மார்ஸ். நீ பார்த்துட்டப்பா நான் எப்படிப்பா பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களாலுமே ஈஸியாக பார்க்க முடியுது. எங்கே பார்க்கலாம் அப்படின்னா ஒன்று வீட்டு மொட்டை மாடிக்கு போயிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் புல்வெளிக்கு போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு அதிசய காட்சியை உங்களால் பார்க்கவும் முடியும். வீனஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் 1 வரைக்குமே தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வீனஸை வேற எந்த பொருளுமே இல்லாமல் நீங்க பார்த்தாலே கரெக்டாக தெரியும். இன்னும் நிலாவுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. இல்லைன்னா நிலாவுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரைட்டான நட்சத்திரம் இருக்கு. ஒரு பிரைட்டான நட்சத்திரம் வச்சு நீங்க பிளான் பண்ணிடலாம், அது வீனஸ் தானே. இப்போ எல்லா நட்சத்திரமும் இருக்கா, இந்த நட்சத்திரம் மட்டும்தான் எப்படி தெரியும், எல்லா நட்சத்திரமும் பிரைட்டா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு வீனஸ் கோள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அளவுல பெருசா தெரியும் நட்சத்திரத்தோட கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாம சாதா நட்சத்திரத்தை விட இந்த நட்சத்திரத்தோட லைட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பிரைட்டா இருக்கும். அதை வச்சு நீங்க வீனஸ் இதுதான் கண்டுபிடிச்சிடலாம். இந்த 2 கோள்கள் நாளைக்கு தெரியுமான்றது டவுட் தான். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா போய் பார்க்கலாம். இது எந்தெந்த லொகேஷன்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸாம்பிளுக்கு உங்க வீட்டோட வாசல் கிழக்கு நோக்கி இருந்தது அப்படின்னா உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போய்க்கோங்க. உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு உங்க வீட்டு வாசலுக்கு ஆப்போசிட் சைடு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா அங்க தெரியக்கூடியதுதான் வீனஸ். அப்படியே உங்களால எவ்வளவு தூரம் கழுத்தை உயர்த்தி பார்க்க முடியாது, உயர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா வானத்துல உச்சத்துல ஒரு பிரைட்டா ஒரு நட்சத்திரம் தெரியும். அதுதான் ஜூபிட்டர் நட்சத்திரம். மாதிரி திருப்பி உங்க வீட்டு வாசல் இருக்க பக்கமா நீங்க திரும்பிக்கோங்க. வீட்டு வாசல் இருக்க பக்கமா திரும்பி உங்க கிழக்குக்கும் வடக்குக்கும் நடுவுல பாத்தீங்க அப்படின்னா வடகிழக்கு சொல்லுவாங்க. அந்த ஒரு வடகிழக்கு திசையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் மல்டிபிள் கலர்ல மின்னிக்கிட்டே இருக்கும். அதுதான் பார்த்தோம்னா மார்ஸ் நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஜனவரி மாசத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா மூணுன்றது ஒன்று வந்திருந்தது.
Wolf,
இது என்னப்பா மூணு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு நிலா பார்த்தோம் அப்படின்னா நார்மலை விட ரொம்பவுமே பெருசா இருக்கு.
wolf,
இது எப்போ நிகழ்ந்துச்சு அப்படின்னா ஜனவரி 16, 17 நடந்துச்சு. அது ஜனவரி 14 இரவு 3:45 பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நம்மளால தெளிவா பார்க்க முடியும்.
wolf,
அந்த பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பிரைட்டா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
wolf,
அது மட்டும் இல்லாம இந்த Moon பார்த்தோம் அப்படின்னா மெர்க்குரி கோளை கவர் பண்ணி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
wolf.
அந்த மெர்க்குரி கோளை உங்களால் 3:45, அதாவது விடிய காலையில 3:45 பார்த்தீங்க அப்படின்னா நார்மலைஸ்லேயே பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா டெலஸ்கோப்ல பார்க்கலான்ற மாதிரி தகவலும் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு நாள்ல அந்த ஒரு பெரிய நிலாவை நான் பார்த்தேன். பட் அந்த மெர்க்குரி கோளை பார்க்க முடிஞ்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் என்னால் பார்க்க முடியல. பட் இப்போ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இந்த ஒரு 3 கோளை உங்களால் பார்க்க முடியும். 3 கோள் தானான்னு உறுதிப்படுத்திக்க உங்களுக்கு என்ன சாஃப்ட்வேரை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளே ஸ்டோர்ல போனோம்னா பிளானட் ட்ராக்கர்னு நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த ஒரு பிளானட் ட்ராக்கர் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட லொக்கேஷன் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணும்போது இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு, அந்த நேரத்துக்கு அந்த நட்சத்திரம் என்ன பேர்ல இருக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டுது. நான் யூஸ் பண்ண சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்லரியம்னு ஒரு சாஃப்ட்வேர் இருந்தது. ஒரு செல்லரியம் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தான் நான் பார்க்கறது கரெக்டான பிளானட் என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது. நீங்களும் அந்த ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி போட்டு பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கரெக்டாக தான் பார்க்குறோமான்னு.
என்கிட்ட டெலஸ்கோப் இருக்குது, என்னால் பார்க்க முடியும் அப்படின்னா டெலஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான நிறைய வானவியல் ஆச்சரியங்களை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி சிறப்பான நிகழ்வுகள் நடக்கிறப்ப அதை நம்ம ஷார்ட்ஸாகவும் எடுத்து போட போகிறோம். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா எங்களோட மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட மதுரை குருவி சேனலில் எல்லா அப்டேட்ஸும் நாங்கள் ஒன் பை ஒன்னாக தரப்போகிறோம். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.